வணக்கம். சென்னை மயிலாப்பூர் நார்த் மாட ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய நற்பவி ஷோரூம்ல சேர்த்தி வடிவங்கள்ல பெருமாள் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பஞ்சலோக ஃபினிஷ்ல இருக்கக்கூடிய பொம்மைகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் திருமங்கை ஆழ்வாரை நம்ம பார்க்கிறோம். மங்கையோடு மனைவியோடு இருக்கக்கூடிய ஆழ்வார் அப்படிங்கிறதுனால திருமங்கை ஆழ்வார். இங்கே பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியோடு இருக்கிறது. இந்த மூணு பொம்மைகளும் சேர்த்து வந்துரும். பார்த்தனுக்கு சாரதியா பார்த்தனை நோக்கி வந்த அம்புகளை எல்லாம் தன்னுடைய முகத்துல வாங்கிக்கிட்டதுனால பார்த்த சாரதி பெருமாளுக்கு முகம் பூரா தழும்புகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை உற்சவமூர்த்தி வடிவத்துல பார்த்த சாரதி பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாளா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். தப்பா இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க, ரங்கநாதருடைய உற்சவமூர்த்தி. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஷோரூமுக்கும் போகும்போது ஏதாவது ஒண்ணு கத்துக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சேர்த்தி வடிவத்தை பார்க்கும்போதும் கன்ஃபியூஷன் இருக்கும் எனக்கு. மதுரை மல்லிப்பூ ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? இவங்க பாருங்களேன், கள்ளழகரும் தாயாரும் எப்படி இருக்காங்க, மல்லிப்பூ வச்சிட்டு இருக்காங்க. மேல கிரீடத்துல மல்லிப்பூ இருக்கிறத வச்சு இவங்க கள்ளழகர் சேர்த்தின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறது கத்துக்கிட்டேன். ஆராவமுதனுடைய சேர்த்தி கோமளவல்லி தாயார் ஆராவமுத பெருமாள் பாக்குறீங்க. இதுல ரொம்ப அழகா இருக்கிறதே இந்த பின்னல் ஜடை. ஒருவேளை அந்த பிளாஸ்டிக் கவர்னால உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அழகா தாழம்பூ ஜடை வச்சிட்டு இருக்காங்க தாயார். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இந்த சேர்த்தி அவ்வளவு அழகா இருக்கு. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் தாயார நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு தாயாரும் எவ்வளவு குட்டி குழந்தை மாதிரி அழகா அந்த பாவாடை விரிப்போட அழகா இருக்கிறது பாக்குறோம். இந்த மாதிரி சேர்த்தி வடிவங்கள் நிறையவே நற்பவி ஷோரூம்ல கிடைக்குது. நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நேர்ல வர முடியாதவங்க ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான இஷ்டமான பெருமாள் தேவியோடு அழைச்சு நீங்க கொலுல வச்சு ஆராதனை பண்ணணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் இந்த நவராத்திரி எல்லா விதமான சுபிட்சங்களையும் தரக்கூடிய நவராத்திரியா இருக்கணும்னு நான் அன்னை மீனாட்சியை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.